மேலறை தியானம், நவம்பர் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Dennis G. Moore, Iowa, USA. தலைப்பு: கடவுளுடைய வார்த்தையில் தங்கியிருத்தல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் 4ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனங்கள். இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யோவான் 4ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனங்கள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகமுண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகமுண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். வாரம் ஒருமுறை வேதப்படிப்பு வகுப்பில் படிக்கும் கர்த்தருடைய வார்த்தையை தினசரி வாழ்வில் நான் உபயோகப்படுத்துவதை வெளிப்படுத்தும் நோக்குடன் நீரை சேகரித்து வைக்கும் ஒரு செடியை வகுப்பறையில் இருக்கும் அலுமாரியின் மேலே வைத்தேன். நாம் கடவுளில் தங்கியிருப்பதை அது ஞாபகப்படுத்துகிறது. அந்த செடி தண்ணீரில் தங்கியிருக்கிறது. அதற்கு வார்க்கப்படும் நீரை தண்டிலே சேமித்து வைத்து தேவைப்படும் நேரத்தில் உபயோகிக்கும். அப்படித்தானே நாங்களும் தேவனுடைய வார்த்தைகளையும் வைத்திருக்கிறோம். தினமும் நாங்கள் கடவுளுடன் நேரத்தை செலவிட்டு அவருடைய வார்த்தைகளை படிக்கும்போது அவை எம்மை தாங்கி வழிநடத்துகின்றன. அவை நம் உள்ளத்தில் பதிந்திருப்பதால் தேவை ஏற்படும் போது நாம் அதை பிடித்துக் கொள்கிறோம். எமது ஆத்மீக தாகத்தை தீர்ப்பதற்கு ஆண்டவர் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறார். சவாலான காலங்களில் அவருடைய வார்த்தைகளில் தங்கியிருக்கவும் சமாதான காலங்களில் அவரை துதிக்கவும் எங்களால் முடியும். ஜெபம். அன்பான கடவுளே, உங்கள் வார்த்தைகளினால் எமது ஆத்மீக தாகத்தை தீர்த்து உங்கள் அன்பினால் எம்மை தாங்கி வழிநடத்தி வருகிற தயவுக்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: ஆவிக்குரிய சமாதானம் குறைவடையும் காலங்களில் எனக்கு உதவி செய்வதற்காக ஆண்டவரின் வார்த்தைகளை என் உள்ளத்தில் வைத்து வைப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.